கடகம் ராசி கடகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரையில் கும்பம் ராசியில் பயணித்த சுக்கிரன் 2025 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி மீனம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெற்று பயணிக்கிறார். மே மாதம் 31ஆம் தேதி வரை மீனம் ராசியில் சுக்கிரன் சுமார் 124 நாட்கள் பயணிக்க இருக்கிறார். பொதுவாக சுக்கிரன் ஒரு ராசியில் சுமார் 25-லிருந்து 30 நாட்கள் பயணிப்பார். ஆனால் தற்போது மீனம் ராசியில் உச்சம் பெற்று மிகப்பெரிய அளவிலான பலத்தோடு சுமார் 4 மாத காலகட்டங்கள் பயணிக்க இருப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சுக்கிர பகவானால் நிறைந்து பெற முடியும். மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வரையில் சுமார் 44 நாட்கள் சுக்கிரன் மீனம் ராசியில் வக்ரம் பெறுவார். இந்த வக்ர நிலை காலகட்டத்திலும் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பணவரவுக்கு அதிகாரம் படைத்தவர் சுக்கிரன் என்பதால் அவர் உச்சம் பெற்று பலமாக இருப்பதால் உங்களுக்கு பணம் குன்று குன்றாய் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல பண வரவிற்கான நிகழ்வுகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மிக அற்புதமான அருமையான இடமான ஒன்பதாமிடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் நுழைந்து உச்சம் பெறுகிறார். நவக்கிரகங்களிலேயே சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதி என்று திகழக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவது என்பது கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அருமையான பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் பணவரவுகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு பணம் குன்று குன்றாய் சேரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கம் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். இந்த நேரத்தில் கடகம் ராசிகாரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிக பெரிய அளவிலான கடினமான காரியத்தடை தாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு மிகச் சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெறுவது மட்டுமில்லாமல் அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நட்பு கிரகமான ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை என்பது அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இதுவரையில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு தனித்து பயணித்துக் கொண்டு பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்களை ஏற்படுத்திக் கொண்டிருந்த நிலையில் தற்போது ராகுவோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்று உச்சம் பெறுவதால் அவ்வாறான எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் சுக்கிரன் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக நுழைவது மட்டுமல்லாமல் அங்கு உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். என்பது மட்டுமில்லாமல் ஒன்பதாமிடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் தங்களுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி முயற்சி தைரிய வீரிய சகாயஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார்கள். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் பிரச்சனைகள் நீங்கி எளிதாக அவற்றில் காரிய வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார்கள். இதுவரையில் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான கஷ்டநஷ்டங்கள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான அருமையான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நிச்சயமாக சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான மாற்றங்கள் மிகவும் சிறப்பாக அருமையாக அமைகிறது.
ஏனெனில் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் அமர்ந்திருப்பது மட்டுமில்லாமல் அது குருபகவானின் வீடு. சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு சுக்கிரனின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக ஏற்படுகிறது. இது மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுக்கு லாபாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெறுவது என்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மனோகாரகன் உடல்காரகன் என்று திகழக்கூடிய சந்திரன் சுக்கிரனை சமகிரகமாகவும் நட்புகிரகமாகவும் பார்க்கிறார். எனவே சுக்கிரன் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சகாயமானவராக கருதப்படுகிறது. எனவே ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நண்பராக இருக்கக்கூடிய சுக்கிரனின் உச்சம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் அருமையான அற்புதமான நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுப்பதற்கான வசதி வாய்ப்புகள் உண்டு. இந்த தருணத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை நிச்சயமாக சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பிரம்மாண்டக்காரரான வெளிநாட்டுக்காரரான ராகுவோடு சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரித்து பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவது என்பது உங்களுக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அஸ்திவாரம் எடுக்கிறது. சுக்கிரனுக்கு சனி புதன் ராகு கேது குரு செவ்வாய் போன்ற கிரக நிலைகள் நட்பு கிரகங்களாக இருக்கின்றன. இவ்வாறான நட்பு கிரகங்களில் ஒரு கிரகமான ராகுவோடு சேர்க்கை பெற்று இருப்பது மிகச்சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் குருவின் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனின் வீட்டில் குருவும் பயணித்து குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் ஏற்படுவது என்பது பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கும். எனவே இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடை தாமதங்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு முன்னேற்றங்களும் பணவரவுகளும் அதிகரிக்கும். தற்போது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் அஷ்டமசனியாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சனி பொதுவாக பெயர்ச்சியாகி அடுத்த ராசிக்கு செல்வதற்கு சுமார் 5 மாத காலகட்டத்திற்கு முன்னதாகவே அதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார். எனவே தற்போதிலிருந்தே சனி உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகு போன்ற 3 கிரகங்களாலும் உங்களுக்கு பண வசிய யோகம் பலமாக ஏற்படுவதும் மிகச் சிறப்பான அதிர்ஷ்டம் ஆகும். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய பண வரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். சுக்கிரன் ராசிக்கு 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான உபஜய ஸ்தானத்தை பலமாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அவைகள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். எனவே நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் தங்குதடை இன்றி சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். வெகுகாலங்களாக நீங்கள் திட்டமிட்டு முடிக்க முடியாமல் இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான பணிகளை கூட இந்த தருணத்தில் மிகச் சிறப்பாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அற்புதமாக அருமையாக சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். மிகப்பெரிய அளவிலான கடினமான பணி தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் முழுவதுமாக நீங்கும்.
நவகிரகங்களிலேயே திடீரதிர்ஷ்டங்களையும் திடீர் யோகங்களையும் திடீர் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அருமையான கிரகம் என்று பார்த்தால் அது சுக்கிரன் மட்டும்தான். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுக்கு இந்த தருணத்தில் திடீரதிர்ஷ்டத்தின் மூலமாக நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. ஏனெனில் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்புகளையும் வசதி வாய்ப்புகளையும் ஆடம்பரமான வாழ்க்கையையும் சுகபோகங்களையும் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரே கிரகம் என்று பார்க்கின்றபோது அது சுக்கிரன் மட்டும்தான். இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2, 3, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார் என்பது ஜோதிட சாஸ்திர விதி. அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் தற்போது பயணிப்பது மட்டுமில்லாமல் அங்கு உச்சம் பெற்று பயணிக்கிறார். அது மட்டுமில்லாமல் அற்புதமாக நட்பு கிரகமான ராகுவோடு சேர்க்கை பெற்று நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நவே இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. எனவே இந்த sukra peyarchi உச்சம் காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் அதிரடியான பிரம்மாண்டமான நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் கண்டிப்பாக பார்க்க முடியும். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், பின்னடைவுகள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகம் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதியாக உண்டு. வெகுகாலங்களாக நீங்கள் மிகப்பெரிய அளவில் முயற்சி செய்தும் கூட புதிய சொத்து, புதிய நிலம், வீடு, புதிய வீட்டுமனை, பொன் பொருள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் சந்தித்துக் கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரியத்தடை, தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு தற்போது மிகவும் சாதகமாக அமைந்து உங்களுடைய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றி வாய்ப்புகளை தங்குதடை இன்றி உங்களை தேடி வரும். இன்னும் சொல்லப்போனால் இந்த தருணத்தில் உங்களுடைய வீட்டில் கெட்டிமேல ஓசை கேட்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் இனிதாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களையும் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உற்றார் உறவினர்கள், வாழ்க்கை துணை என அனைவருக்கும் இடையே இதுவரையில் இருந்து கொண்டிருந்த கருத்து மோதல்கள், கசப்பான நிகழ்வுகள், வீண் வாக்குவாதங்கள் என அனைத்தும் முழுவதுமாக விலகி அற்புதமான அருமையான மிகச்சிறப்பான ஒற்றுமை மேலோங்கி அமைதியான சூழ்நிலை உருவாகும். இந்த தருணத்தில் அமைதியான மன மகிழ்ச்சியான சந்தோஷமான நிகழ்வுகளை குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் சந்திப்பதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோகம் இனிதாக நிறைந்து கிடைக்கும்.
ஏனெனில் நவகிரகங்களிலேயே மிகப்பெரிய அளவிலான சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் வீட்டில் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குருபகவான் சுக்கிரனின் வீட்டிலேயே பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக உங்களுக்கு ஏற்படுகிறது. இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டமசனி காலகட்டம் முடிவடையக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெறுவது காரணமாக நல்லபல அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட மேலும் பல நல்ல நிகழ்வுகள் தங்கு தடை இல்லாமல் கைகூடும். உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நிரந்தர வேலைவாய்ப்பு உண்டு. புதிய வேலைவாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு விஷயங்கள் சாதகமாக அமையும். உங்களுடைய பெயர் புகழ் செல்வம் செல்வாக்கு கீர்த்தி உயரும். உங்களுடைய எண்ணங்கள் கனவுகள் கற்பனைகள் ஆசைகள் அபிலாசைகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் கண்டிப்பாக உண்டு. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களில் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற லாபங்கள் நிறைந்து உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் லாபத்தின் மூலமாக பணவரவுகளையும் பிரம்மாண்டமாக பெறக்கூடிய விதத்தில் அருமையான மாறுதல்களை சுக்கிரன் வாரி வழங்குகிறார். புதிய முதலீடுகளை வியாபாரம் மற்றும் தொழிலில் தாராளமாக மேற்கொள்ளலாம், லாபகரமாக அமையும். கலைத்துறையில் நல்லபல முன்னேற்றங்களை உச்சம் பெற்ற சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். அரசியல் ரீதியான விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான பிரம்மாண்டமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான அருமையான காலகட்டமாக இந்த தருணம் அமைகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் தடை தாமதங்கள் அனைத்தையும் நீக்கி அற்புதமான அருமையான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். நல்ல வரன் கிடைத்து நினைத்தபடியே சுப விசேஷங்கள் கைகூடும். பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த sukra peyarchi காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபடுங்கள்.